இல்ல, பணம் இல்ல, நாங்க நடுத்தரமான வாழ்க்கை. எங்களுடைய ஆதங்கத்தை நாங்க யாருக்கு சொல்லுவோம்?
அடிப்படை தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்.
எங்களை அடிப்படையான நாங்க கீழ் மட்டத்துல இருக்கிறவங்க.
விசிட்டிங் கார்டு இதுக்கு முதல்ல கொண்டு உறுப்பினர் கார்டோட இதுக்கு வந்து முடிவு வந்து ஸ்டாலின் ஐயா எடுக்கணும்.
எங்களுக்கு உறுப்பினர் கார்டுல இருந்து எல்லாமே எங்களுக்கு இருந்து எல்லாத்தையும் நாங்க கிழிச்சு போட்டோம்.
ஸ்டாலின் ஐயா எங்களை உன் காலில் விழுந்து கேக்குறோம், நீ எடு ஐயா.
ஆமாயா, நாங்க வந்து ஐயா, நாங்க எதிரி வரப்ப எதிரிக்கு வந்து எங்க நண்பர் அம்மாவோட.
நாங்க வந்து திமுக கிடையாது, பக்கா அண்ணா திமுக, துரோகிக்கு கிடையாது.
ஆனா துரோகியை நாங்க ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டோம். துரோகியை நாங்க இது பண்ண மாட்டோம்.
எங்களுக்கு திமுக எதிரி
ஆர்கே நகர்ல வந்தா, நான் ஆர்கே நகர் குழந்தை, அம்மாவோட செல்ல குழந்தை எங்க ஆர்கே நகர். நாங்க ஆர்கே நகர வந்தா சசிகலா சாவடிச்சிடுவோம். அதுக்கு நான் வருவோம். போவது ஆர்கே நகர வரவே கூடாது. அவர்
அவங்க அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
அடிப்படை உறுப்பினர் எல்லாத்துக்கும் சிம்மாசனத்துல எப்படி உட்கார வைக்கிறீங்க?
கேளுங்க, அதை நீ உங்களை மாதிரி தொண்டர்கள் தான் கேட்கணும்.
எப்படி உட்கார வைக்கிறீங்க? ஒரு அடிப்படை உறுப்பினர் கார்டுல எந்த வருஷத்துல இருந்து எத்தனை இதுல இருந்து கார்டு நாங்க காட்டுறோம். எங்க எத்தனை வருஷத்துல நாங்க இருக்கோம்னு பாக்குறோம்.
எம்பி எம்எல்ஏ அற பொட்டிங்க வந்து ஒரு ஒரு தொண்டனை கேட்க சொல்ல அற பொட்டி
எதுக்கு எல்லாம் பொட்ட பசங்கடா. உங்களுக்கு எல்லாம் ரோசம் சூடு சொன்ன இல்லையாடா உங்களுக்குலாம்?
அற பொட்டிய அந்த அற பொட்டிங்க நாங்க ஓட்டு போட அற பொட்டை வந்து அற பொட்டை அற.
பொட்டிங்களாடா நீங்களான்னு கேக்குறேன். பொட்டியாடா போடா, உன் வீட்டுல உட்கார வச்சு சோத்த போட அவள எல்லாம் செய்யு. ஏன்டா எங்களுடைய சுதந்திரத்தை அவகிட்ட கொடுக்குற? அவ அடிப்படை உரிமையே இல்லாத நாய்க்கு நீ எப்படி கொடுப்ப நீ? ஏன் உனக்கு பயமாகுது சொல்லிட்டு விட்டு குத்துட்டியா நீ அவளுக்கு? உனக்கு பயமாகுதுன்னு ஏன் நீ 3 வருஷம் இருந்தால எங்க அம்மா கூட ஒப்படைச்சுதான் போனாங்க. உன்னால நடத்த முடியாது, நான் விட்டு ஒப்படைக்கிறியா? உன்னால நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. பாவிகளா எல்லாம் கொலைகார கூட்டங்களும் ஒன்னா சேர்ந்த தேவடி ஆளுக்கு இப்படி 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 போறீங்கடா. தூங்க மாட்டி தூங்குங்கடா நீங்க பொட்டுங்களா.
நான் என்ன சொல்றேன், சரியான ஆம்பளைங்களா நீங்க இன்னொரு தடவை எலெக்ஷன்ல நின்னு அம்மாவோட லேபிள் இல்லாம நின்னு ஜெயிச்சிருங்க. நாங்க உங்க எல்லாரையுமே வாழ்த்து அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கே நாங்க சொம்பு தூக்குறோம். சரியான ஆம்பளைங்கன்னா இதை ரிசைன் பண்ணிடுங்க. பண்ணிட்டு நீங்க நாங்க நின்னு அதிமுக ஜெயிப்போன்னு சொல்லி நின்னு ஜெயிச்சிருங்க. நீங்க எல்லாம் அப்படி ஜெயிக்க யாருக்குமே அருகதை கிடையாதுல்ல. அம்மா கொடுத்தது 4 வருஷம் காப்பாத்துறதுக்காக சாமி அடிச்சு மணி அடிச்சு கும்பிட்டு இருக்கீங்க இல்லையா? வெக்கமா இல்ல இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம்? இதெல்லாம் ஒரு குழப்பம். இது 30 உன் வீட்டுல ஒரு தாய் செத்தா நீ விட்டு கம்முன்னு இருப்பேன். 30 நாள் 90 நாள் வரைக்கும் துக்கம் இருக்காது. நாங்க பொட்டச்சிங்க தலையில பூ வைக்காத சுத்துறோமே அம்மாக்காக. உங்களுக்கு எல்லாம் அந்த எண்ணம்? எங்களுக்குன்னா நாங்க பதவியை வாங்கிட்டு போனோமா இல்ல பெரிய பெட்டி பெட்டியா வாங்கிட்டு போனோமா? அது கிடையாது. அம்மா மேல இருக்க விசுவாசம். அந்த விசுவாசம் ஏன் உங்களுக்கு இல்ல? இவ்வளவு சோறு சாப்பிட்டுக்க மாட்டீங்க உப்பு போட்டு. அந்த சாப்பாடு கூட உங்க உடம்புல அப்படியே உரைக்கல உங்களுக்கு எல்லாம். எங்களுக்கு எல்லாம் உரைக்குது, துடிக்குது, ரத்தம் எல்லாம் துடிக்குது.
போட்டு எவ்வளவு அழகு பார்த்தாங்க.
வெக்கமா இல்ல? இந்த பதவி யார் கொடுத்தா உங்களுக்கு எல்லாருக்கும்? அம்மா தானே.